ஓம் சாய்ராம். தானத்தில் சிறந்தது அன்னதானம் அப்படின்னு சொல்கிறோம். அன்னதானத்தை பற்றி பேசாத ஒரு ஆலயங்கள் இல்லை, பேசாத யூடியூபும் இல்லை, அப்படி தான் சொல்லணும். அன்னதானம் செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, அந்த பலன் அதிகமாக இருக்கிறதுனால தான் அன்னதானத்தை பற்றி நிறைய பேர் சொல்கிறாங்க. அதில் என்ன பலன் அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அன்னதானம் செய்கிறதுனால பூர்வ ஜென்ம அந்த கர்ம வினைகளெல்லாம் தீரும் அப்படின்றது தான் பெரிய விஷயம். அடுத்து பித்திருக்கள், பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பல்வேறு தானங்கள், எத்தனை தானங்கள் பண்ணினாலும் அதை விட சிறப்பு மிக்கது, தனி சிறப்பு மிக்கது அன்னதானம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்? தானங்களில் மிக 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 உயர்ந்த சிறப்பான ஒரு இடம் அன்னதானத்திற்கு இருக்குது. ஏன் அப்படின்னா காரணம், ஒரு மனிதன் ஒரு மனிதன் உணவை மட்டுமே போதும் என்று சொல்வான். எதை கொடுத்தாலும் இன்னும் கொடு கொடு என்று தான் சொல்வான். ஆனால் உணவை மட்டும்தான் போதும் என்று சொல்வான் என்பதுதான் அதனுடைய தாத்பரியம். அது உண்மை. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று புறநானூற்று பாடலும் கூறுகிறது இதைத்தான். உண்டி கொடுத்தோர் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உயிரையே கொடுக்கிற மாதிரி அது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நம்ம தொடர்ச்சியாக டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதை வள்ளுவர் கூட சொல்றார் ஒரு குறள், குறள் நல்ல குறள் அது. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அழகான குறள். மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க, மறுபடியும் படிக்கிறேன். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். என்ன இதுக்கு பொருள் அப்படின்னா, அதாவது பசி பசியை பொறுத்துக்கிட்டு தவம் பண்றாங்க, பசியை பொறுத்துக்கிட்டு தவம் பண்றாங்க இல்லையா? அந்த தவம் இயற்றுபவர்களுடைய ஆற்றலை விட அப்பசியை தணிப்பவர்களுடைய ஆற்றல், பசியை அடக்கிக்கிட்டு தவம் பண்றவங்களோட அந்த பசியை தணிப்பவர்களுடைய ஆற்றல் மிகப்பெரியது அப்படிங்கிறார் வள்ளுவர். வள்ளுவருக்கு தெரியாததான் நமக்கு தெரிய போகுது பாருங்க. எத்தனை சத்தியமான வார்த்தை இதெல்லாம், உண்மைதானுங்க. அன்னதான அருந்தொண்டை, இதை விட இந்த தொண்டை யாராவது சிறப்பா சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. வள்ளுவராச்சு அவரு, திருவள்ளுவர் அவரே சொல்லிட்டார். அதனால தான் நம்மளுடைய பாபா செய்த அந்த பணியை அவருடைய பிள்ளைகளாக இருந்து நாம் தொடர்ச்சியாக இந்த அன்னதானத்தை பண்ணிக்கிட்டு வரோம். அடுத்தடுத்து வெவ்வேறு தானங்கள், அநேக விதமான தானங்கள் இருக்குது. அதையெல்லாம் கூட நம்ம சிந்தனை பண்ணி யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி தானங்களை பண்ணால் எந்தெந்த மாதிரி ஒரு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். சரியா? ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.